So hello student, uh, this is for class ten, exercise one point three. First question, f equal to x comma y, x belongs to natural number, இயல் எண்கள், உறவு என்ன? Y equal to two x. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது துணை மதிப்பகம், மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம். இந்த உறவு சார்பாகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது உறவு. அப்போ எக்ஸ் என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா இயலெண்கள் அப்படின்ட்டாங்க. இயலெண்கள் அப்படிங்கிறப்போ ஒன் டூ த்ரீ எட்ஸட்ரா. ஒய்யும் அதே தான், ஒய்யும் இயலெண்கள். So one two three four எட்ஸட்ரான்னு போட்டோம். அது இப்போ என்லெஸ். ஆரின் மதிப்பகம், மதிப்பகம்னா என்ன சொல்லியிருக்கோம்? எக்ஸில் உள்ள அனைத்து உறுப்புகளும் மதிப்பகம். அப்போ அதுவும் அதே தான், one two three four etcetera. கடைசி உறுப்பெல்லாம் தெரியாது, ஏன்னா இயலெண்கள் அப்படிங்கிறப்ப இன்ஃபினிட்டி வரைக்கும் இருக்கும். துணை மதிப்பகமும் அதே தான், த்ரீ ஃபோர் எட்ஸட்ரா. வீச்சகம் கேட்டிருக்கு. வீச்சகம் எப்பவுமே எப்படி கண்டுபிடிப்போம்? கண்டிப்பாக அதுக்கு ஒரு உறவு வேணும். வீச்சகம் கண்டுபிடிக்கணும்னா உறவு தேவை. அந்த உறவை அப்ளை பண்ணி அதில் வரக்கூடிய ஆன்சரெல்லாம் ஆர்டர்டு பேராக எழுதுகிறோம். வரிசை ஜோடியாக எழுதுகிறப்ப வீச்சகம் கிடைக்கும். ஸோ எக்ஸுக்கு ஒன்றுன்னு போடு. ஸோ ரெண்டு. ஸோ எக்ஸுக்கு ஒன்று அப்படிங்கிறப்போ ரெண்டு, ரெண்டுன்னு பிரதி எழுதுறப்ப என்ன இருக்கும்? நான்கு இருக்கும் இல்லையா? அப்போது வீச்சகத்தை நம்ம இந்த மாதிரி ஆர்டர்டு பேராக வரிசை ஜோடியாக எழுத முடியாது. ஜஸ்ட்டு உனக்கு எழுதி மட்டும் காமிச்சேன். ஆல் the second element, வரிசை ஜோடியில் வரக்கூடிய அனைத்து இரண்டாம் உறுப்புகள் வீச்சகத்தில் அமையும். ஸோ இந்த இடத்துல வீச்சகம் என்ன வரும்? இடையில two four six eight etcetera. So அனைத்து இரண்டாம் வாய்ப்பாட்டில் வரக்கூடிய அனைத்து எண்களும் வீச்சகத்தில் வரும். அப்புறம் சார்பா அப்படின்னு கேட்டிருக்கு. சார்புக்கு நம்ம ஏற்கனவே டெஃபினிஷன் பார்த்தோம். மதிப்பகத்தில் that is a, ஏயில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் that is B ஒரே ஒரு நிழல் உரு அமைந்தால் அந்த உறவு சார்புன்னு வரும். இங்கே கரெக்டாக இருக்குது. ஒன்றினுடைய நிழல் உரு இரண்டு, இரண்டினுடைய நிழல் உரு நான்கு, இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இப்போ ஆறு என்பது ஒரு. நான் question number two, x equal to three four six eight, எக்ஸினுடைய உறுப்புகள் த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட். அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ், இது இப்படி போட்டால் என்ன அர்த்தம்? ஆர்டர் பேர் வந்து எக்ஸ் கமா எஃப் ஆஃப் எக்ஸ்னால் ஒய்னு வச்சுக்கிறேன். அப்போ முதல் உறுப்பு எக்ஸில் இருக்கும், இரண்டாவது உறுப்பு ஒய். ஒய் எப்படி கண்டுபிடிப்போம்? F of x equal to இந்த உறவை வச்சு நம்ம ஒய் கண்டுபிடிக்கணும். எக்ஸிலிருந்து என், என் அப்படின்னா என்னது? இயலெண்கள். இயலெண்கள் அப்படிங்கிறப்போ it starts from one two three etcetera.
இது சார்பாகும். இப்போ இதை அப்ளை பண்ணு. எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு என்ன? த்ரீ. ஸோ த்ரீங்கிறப்போ த்ரீ ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ten. Then f of four. இப்போ இங்கே த்ரீ ஃபோர் சிக்ஸ் எயிட்னு எழுதிக்க. தென் இது வந்து நேச்சுரல் நம்பர்னால் என்ன வரும்? ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படியே போயிட்டே இருக்கும் இல்லையா? இத்தனையும் நம்ம எழுத வேண்டியதில்லை. ஏன்னா எட்ஸட்ராங்கிறப்போ நமக்கு இங்கே வரக்கூடிய அந்த ஆன்சர் மட்டும் இங்கே எடுத்து எழுதினா போதும், மீதியெல்லாம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல நான் டென்னு எழுதிட்டேன். ஸோ மூன்றினுடைய நிழல் உரு பத்து. அடுத்தது நான்கு. So four square plus one பதினாறு. இந்த இடத்துல என்ன வரும்? பதினேழு. எட்ஸட்ராலாம் போடல, இந்த இடத்துல உறுப்புகள் இருக்குன்னு அர்த்தம். அது தேவையும் இல்லை நமக்கு. அடுத்தது எஃப் ஆஃப் சிக்ஸு முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஏழு. அடுத்தது f of eight. So eight square plus one அறுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி ஐந்து. ஸோ இந்த இடத்துல அறுபத்தி ஐந்து. ஸோ ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ஒரு நிழல் உரு அமைகிறது. ஸோ இது ஒரு சார்பு ஆகும். ஸோ ஆறை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? நிழல் உரு அமைகிறது. எனவே எஃப் என்பது ஒரு சார்பு. கொடுக்கப்பட்ட சார்பு இங்கே வந்து எஃப் வந்து x square minus five x plus six. இது ஒவ்வொன்றையும் நம்ம பிரதியிட்டு கண்டுபிடிக்கணும். So x square minus five x plus சிக்ஸில் எஃப் ஆஃப் மைனஸ் ஒன் போடு. Minus one square minus one plus six. Minus one square என்ன? ஒன்று. Minus into minus plus six. So twelve. F of two a. So எக்ஸுக்கு two a then minus five two a plus six. So four a square minus ten a plus six. அடுத்தது என்ன? F of two. For x you substitute two. Two square minus five into two plus six. So two square என்ன? Four minus ten plus six. Six plus four ten. So zero. எக்ஸுக்கு x minus one the whole square. எக்ஸுங்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒன் இங்கே என்ன இருக்கோ அதை எக்ஸுங்கிற பிளேஸில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். Then plus six. So x minus ஒன்று a square minus b square. So இது எக்ஸ்பேண்ட் பண்ணினா a square plus b square minus two ab. இந்த மைனஸ் ஃபைவை உள்ளே கொண்டு போகும். இந்த மைனஸும் மைனஸும் plus. So x square minus seven x இங்கே eleven plus one twelve. So இதுதான் ஆன்சர்.
So next question number four. கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக f of nine equal to two என்பது தெளிவாகிறது. இந்த படம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இது எது மதிப்பு? ஸோ ஃபஸ்ட்டு நீ கண்டுபிடிக்க வேண்டியது எஃப் ஆஃப் ஜீரோ. எக்ஸில் ஜீரோங்கிறப்ப எக்ஸில் ஜீரோ பார்க்கணும். இது எக்ஸில் ஜீரோ, அப்போ அதுக்கு நேரம் ஒயில் என்ன வருது? Nine. So nine. F of zero அப்படிங்கிறப்ப இது எல்லாமே எக்ஸ் மதிப்பு. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது அனைத்தும் எக்ஸ் மதிப்பு. அந்த மதிப்புக்கு நேராக இப்படி பார்த்தீங்கன்னா ஒய் மதிப்பு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஜீரோ ஜீரோவுக்கு நேராக நைன். அடுத்தது எஃப் ஆஃப் செவன் இல்லையா? எஃப் ஆஃப் செவன் இது இங்கே எஃப் ஆஃப் செவன் இருக்குது. இங்கே செவனுக்கு நேராக பாரு, இங்கே செவன் எக்ஸில் தான் பார்க்கணும். இதுக்கு நேராக இங்கே என்ன இருக்குது? சிக்ஸ் இருக்குது இல்லையா? So f of seven equal to six. அடுத்தது எஃப் ஆஃப் டூ, இங்கே எக்ஸில் டூ, எக்ஸில் டூ இங்கே எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது? சிக்ஸு. ஸோ இங்கே சிக்ஸ் எழுதிட்டு அடுத்தது எஃப் ஆஃப் டென், எக்ஸில் டென் பார்க்கணும். ஸோ எக்ஸில் டென், ஒய் என்ன? ஜீரோ. ஏன்னா எக்ஸ் ஆக்ஸில் அனைத்து ஒய் மதிப்பும் zero. So f of ten equal to zero. அடுத்தது எக்ஸின் எம் மதிப்பிற்கு f of x equal to one. இப்போ நம்ம எக்ஸ் எல்லாம் கொடுத்து ஒய் கண்டுபிடிச்சோம். இப்போது ஒய் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஒய் என்ன? ஒன்று. இங்கே ஒய் பாரு, ஒன்று. அப்போ இந்த ஒய்யை இந்த ஒன்றுக்கு நேராக அப்படியே கொண்டு வா. இங்கே கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டென்னுன்னு எழுதிடக்கூடாது. இந்த நைனுக்கும் டென்னுக்கும் இடையில பாரு, நைன் பாயிண்ட் ஃபைவ். சரியா? இங்கே ஒன்று இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே டச் ஆகுது. ரெண்டு கேப்புக்கு இடையில கரெக்டாக மிடில் டச் ஆகுது. So this is nine point five. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் நைன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இங்கே ஆன்சர் என்ன எழுதணும் நம்ம? Nine point five. So x is equal to nine point five. அடுத்தது வந்து சப்டிவிஷன் த்ரீயில் பார்த்தீங்கன்னா இதனுடைய மதிப்பகம் கேட்டிருக்கு. மதிப்பகம்னா என்ன வரும்? இங்கே ஜீரோலேருந்து பத்து வரைக்கும். ஸோ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு எட்ஸெட்ரா டென். இது கண்டிப்பாக எக்ஸ் வந்து பிலாங்ஸ் டு என் வராது, டபிள்யூ வராது, ஆர் தான் வரும். ஏன்னா என் என்பது இயலெண், இயலெண்ணில் இங்கே ஜீரோ வராது, டபிள்யூங்கிறது ஜீரோ வரும். பட் இதுக்கு இதுக்கு இடைப்பட்ட இடத்துல தசம எண்ணன், பின்ன எண்கள் அப்படின்னு பல வகையான எண்கள் இருக்குது. அப்போ அது அனைத்தும் உள்ளடக்கியது ஆர். ஏன்னா இங்கே நைன் பாயிண்ட் ஃபைவ் தசம எண் வருது.
அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? இதனுடைய கடைசி எண் பத்து, ஸ்டார்டிங்கில் zero. So set of all x. So மதிப்பகம்ங்கிறது இந்த மாதிரி எழுதிட்டோம். வீச்சகம்ங்கிறது என்ன? இதனுடைய கடைசி எண் வந்து ஒன்பது. இது ஒன்பதோட முடியுது. துணை மதிப்பகத்தில் தான் பத்து வரைக்கும் வரும். இது வந்து இதோட ஓவர். ஸோ ஜீரோவிலிருந்து ஒன்பது வரை. So zero one two three etcetera லாஸ்ட்டில் நைன். இதுவும் இதே மாதிரி எழுதலாம். Set of all x, x என்பது இதனுடைய கடைசி ஒன்பது, ஸ்டார்டிங்கில் ஜீரோ, எக்ஸ் பிலாங்ஸ் டு மெய்யெண்கள். அடுத்தது ஆறின் நிழல் உரு. ஆறின் நிழல் உருன்னா ஆறு இங்கே இருக்குது, எக்ஸில் இருக்கும். இதனுடைய நிழல் உரு எங்கே இருக்கும்? ஒய்யில் இருக்கும். ஸோ ஆறுக்கு நேராக அப்படியே பாரு. இது எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது? இந்த இடத்துல இருக்குது. இதுக்கு நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபைவ். ஸோ ஆறின் நிழல் உரு ஐந்து.